சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று இப்போது உனக்கான வாக்கு என்ன தெரியுமா? நீ மட்டுமல்ல, நானும் தான் அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் உனக்காக நான் எடுத்து வந்திருக்கின்றேன் குழந்தையே. இந்த நேரத்தில் யாரை பற்றி பேசப் போகிறேன் தெரியுமா? பொறுமையாக கேள், மகிழ்ச்சி அடைவாய். நீ எதிர்பார்த்திருந்த காரியம்தான் அது. இப்போதுதான் நல்ல செய்தியாக மாறியிருக்கிறது. கோழையாக மனதில் அத்தனைகளும் அடக்கிக் கொண்டு உன்னை பார்த்தாலும் தலை கவிழ்ந்து சென்ற ஒரு உறவு என்று வீரமாக வீரநடை போட்டு உன்னிடம் வரப்போகிறது. எதற்காக தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை இன்றிலிருந்து மாற்றம் அடையப் போகிறது. வாழ்நாள் தோறும் இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமோ? இப்படியே என் வாழ்க்கையின் மீது சுவாரஸ்யங்கள் இல்லாமல் என் வாழ்க்கை வெறுமையாகவே நான் நின்று விடுவேனோ? தனியாக இன்று வியப்போடு வெறுப்போடும் இருந்தாய் அல்லவா? யாருடைய வாழ்க்கையுமே இப்படி இல்லை. நான் மட்டும்தான் இத்தனை கஷ்டப்படுகிறேன். நான் தான் அன்புக்கு கூட ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். இது உண்மையான அன்பு காட்டவோ, உனக்கு நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தைக்கு கூட சொல்லவோ எனக்கு ஆள் இல்லாமல் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். சாயப்பா, இந்த நிலை எனக்கு எப்போது மாறும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். உன்னுடைய நிலைமை இன்று மாறப்போகிறது. உன் மீது தீராத அன்பு வைத்திருந்தாலும் வெளியே சொல்லாமல் மனதிற்குள் போட்டு அடக்கி கொண்டிருந்த இந்த நபர் எப்போது உன்னை தேடி வந்து உன்னிடம் அன்பை சொல்லி உன்னையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப் போகிறார். வீணான கவலை கொள்ளாதே. உன்னை தேடி வரும் நபர் யார் என்று தானே யோசிக்கிறாய். நீ யாருடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நினைத்தாயோ, உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு திருப்பமாக இருக்கும் என்று நினைத்தாயோ, அவர்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உனக்கென ஒரு வாழ்க்கை, உனக்கென ஒரு அன்பான வாழ்க்கை துணை, உனக்காக ஒரு குடும்பம், உன்னையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்க ஒரு உள்ளம் போதுமா? இழந்த அத்தனை சந்தோஷங்களையும் இன்று நீ பெறப்போகிறாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்று உன்னை சந்தோஷப்படுத்தவும் அந்த நபர் உன்னுடைய மனதில் ஒளிந்திருக்கும் அந்த அன்பானவர்தான். அந்த உறவு உனக்கு பொருத்தமான உறவு. அந்த உறவை பற்றி சத்திய வாக்கை தான் நான் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறேன். மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் அந்த உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை தொடங்கு. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வராமல் பார்த்து கொள்ளும் இந்த உறவை இழந்து விடாதே. உனக்காகவே இருக்கும் உறவு, உனக்காகவே இருக்க போகும் உறவு, வாழ்நாளில் எந்த இடத்திலும் உன்னை விட்டு கொடுக்காமல் உன்னை தலையில் வைத்து காக்கப் போகும் உறவு தவற விட்டுவிட்டு மீண்டும் வாய்ப்புக்காக ஏங்கி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. வாய்ப்பு தேடி வரும்போது பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.